Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசியை பொண்ணு பார்க்க வராங்க. அது வரைக்கும் காலேஜ் போக வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை, அவள் காலேஜ் போகட்டும், நானே டெய்லி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி சொல்கிறாங்க. எல்கேஜி யூகேஜியாக படிக்கிறா, அவளை டெய்லி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு அப்படின்ட்டு. இல்லைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் காலேஜ் போகட்டும், படிக்கட்டும். படிக்கிறது ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியங்கிறது எனக்கும் தெரியுது. அவள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம், அதுக்காக அவள் வாழ்க்கையை எப்படியோ போகட்டும்னு விட்டுற முடியாதுல்ல. நான் கூட்டிகிட்டு போகிறேங்க, மறுபடியும் சாயந்தரம் நானே போய் கூப்பிட்டுக்கிறேன். காலேஜை விட்டு நான் வர்ற வரைக்கும் நீ வெளியவே வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வராங்க. நீங்கள் கூட என்னை நம்பலல்ல, மீனா பேச்சை கேட்டுட்டு என்ன இந்த மாதிரிலாம் பேசிட்டீங்கல்ல, நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட உங்களுக்கு விருப்பம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க சுகன்யா. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து இந்த வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மீனாவும் முக்கியம். அவள் உன்னை பேசிட்டா, நீ அவளை பேசிட்டா அப்படிங்கிறதுக்காக எங்களால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு நீயும் முக்கியம், அவளும் முக்கியம். அவள் உன்னை திட்டிருக்கலாம், நீ அவகிட்ட என்ன நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மீனா வேற யாருக்கிட்டையும் அந்த மாதிரி நடந்துக்கல, வேற யாரும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை. நீ தான் சொல்கிற அப்படின்னா ஏதோ காரணம் இருக்குது. ஆனால் அதை அலசி ஆராய நான் விரும்பலை. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுரு. என் பொண்ணை நானே பார்த்துக்கிறேன், யாரும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். அவன் வரமாட்டான்ல, நான் போனேன்னா, நீ போனேன்னா சித்தி தானே அப்படின்ற தைரியத்தில் வரலாம். ஒருவேளை மற்றவங்க யாராவது போனால் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு வரலாம். நான் போனால் கண்டிப்பாக வரமாட்டான். அப்படி வந்தாலும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க கோமதி. இதுதான் சரி அத்தை, இதுதான் நீங்கள் எடுத்த முடிவுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவு, சூப்பரான முடிவு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. வளவளன்னு பேசிட்டு இருக்காத, போ, நீ ஆஃபீஸ் கிளம்புனால போய் கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோமதி என்னதான் இந்த முடிவை சாதாரணமாக எடுத்திருந்தாலும் நம்ம சுகன்யாவுக்கு நல்ல ஒரு அடி கொடுத்த மாதிரி, அதாவது ஒரு செருப்படி கொடுக்க மாதிரி இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இனிமே வந்து அரசியை காலேஜ் போகும்போதோ இல்லை வரும்போதோ மீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது குமாருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நம்ம கோமதியை தாண்டி எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா கடத்தி கல்யாணம் பண்ணினா அவங்க என்னதான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலும் கோமதி பக்கத்தில் இருக்கிறதுனால கடத்தினாலுமே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் ஓடினாங்களா இல்லை கடத்தினாங்களா அப்படின்னு. இவங்களோட பிளானு கடத்தினு போயே கல்யாணம் பண்ணாலும் கூட அவள் ஓடி வந்துட்டா அப்படின்னு ஊர் ஃபுல்லாக சொல்லி அவங்க மானத்தை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட திட்டமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம கோமதி வந்து அதுக்கு இடம் கொடுக்காம ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சண்டே எல்லாரும் ரொம்ப ஆரவாரமாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசி எதுவுமே அவங்க லைஃப்பில், அதாவது இந்த லவ், வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி சாதாரணமாக வீட்டில் ஒரு அலையன்ஸ் பார்த்தா சந்தோஷமாக எப்படி ரெடி ஆகுவாங்களோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக தயாராகி சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. எனக்கு நல்லா இருக்கா இந்த சாரி அப்படின்னு வேற மீனா கிட்ட கேட்குறாங்க. ஏன் அரசி, நிஜமாவே இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. என் அப்பா அம்மாவை தாண்டி எனக்கு எதுவுமே சந்தோஷம் இல்லை, நான் எப்படி இருந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்களோ நான் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அப்புறம் எப்படி நீ அவங்க கூட பேசின, என்னால் நம்பவே முடியல நீ அவங்க கூட பேசினங்கிறத அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணி, இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும். எங்கள் அம்மா அப்போ இருந்து இப்போ வரைக்கும், அதாவது எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க அம்மா கூட பேசாமல் இருக்காங்க, அவங்க அண்ணனுங்க கூட பேசாமல் இருக்காங்க.
அதற்கான காரணம் அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டது தானே. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு காது குத்தும் போது இருந்து இப்போ வரைக்குமே அவங்க யாருமே வந்ததில்லை. நாங்களும் அங்கே போனதில்லை. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை தவிர வேறு எந்த சொந்தமும் எங்களுக்கு தெரியாது. அப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். அப்படி இருந்தப்போ எங்களுக்காகவே அவங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எல்லா ஆசைகளையும் திறந்து வாழ்ந்தாங்கல்ல, அவங்களுக்காக என்னால் இது கூட நான் இது கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு யோசிக்கிறேன்ட்டு. சரி, ஆனால் எப்படி குமார் கூட பேசினேன் அப்படின்றாங்க. அதான் சொன்னனே, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்க யாருமே எங்கள் அம்மா பண்ண ஒரே ஒரு தப்புக்காக பேசாமல் இருக்காங்க. நானும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படிங்கிறத குமார் என்னை நம்ப வச்சார். அதை வச்சு தான் நான் ஓகேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, அவர் என்கிட்ட ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டாரு, பேசினாரு. மற்றபடி கொஞ்ச நாள் பழக்கம் தான், என்னால் தூக்கி போட முடியும். அந்த அளவுக்கு நான் ஒன்றும் சின்சியராக லவ் பண்ண ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதனால என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா கட்டி பிடிச்சிக்கிட்டு உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு அரசியை சொல்கிறாங்க. அழுதுகிட்டே நம்ம கோமதி உள்ளே வராங்க. நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அரசி, எனக்காக தான் இந்த விஷயத்தவே நீ பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பிள்ளைங்க எல்லாருமே அம்மா அப்பாவோட பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அம்மா அப்பா மேலே உயிரே வச்சிருக்கிறவங்க அப்படின்னு நீயுமே ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. நான் உன்னை நிறைய அடிச்சிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு. நீ அழாதம்மா, நீ அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் எதேதோ பண்ணி எல்லாரையும் அழ வச்சுட்டேன், எல்லாரையும் அவமானப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு. தேவையில்லாமல் அவருக்கு வேற ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டேன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்கே தவிர என்னால் இதை ஈஸியாக கடந்து வந்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது போதும் அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவன் உனக்கு நம்பிக்கை கொடுத்தது நீ வந்து வேற மாதிரி நம்பிக்கிட்ட, ஆனால் நீ அவனுக்கு நம்பிக்கை கொடுத்ததாலாம் நினைக்காத, அவன் அதுக்காகலாம் உன் கூட பழகலை, நம்ம குடும்பத்தை உன் மூலமாக பழி வாங்கணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசி வராங்க. ஆமாம், அத்தை தான் கரெக்டாக சொல்லிட்டாங்க அந்த விஷயத்தில். ஏன்னா நான் வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, கதிரும் நானும் ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால அவங்க எல்லாருக்கும் அவமானம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியும், அதுக்கு பழி வாங்குறதுக்காக உன்னை இந்த வீட்டை விட்டு ஓடி வர வைக்கணும் அப்படிங்கிறதா அப்படின்ட்டு. அப்போது குடும்பத்தில் சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ அப்படி தான் நினச்சிட்டு இருந்தியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உன்னை எப்படியாவது ஓடி வர வச்சு கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திக்கலாம்னு தான் அவன் சொல்லியிருப்பான், அவனை பற்றி என்கிட்ட கேளு நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தேன், ஆனால் உயிரே போயிருந்தாலும் அந்த தப்பு, அதாவது ஓடி போகிறதுக்கு மட்டும் நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சப்போஸ் நம்ம குமார் வந்து அரசியை கடத்திட்டு போயே கல்யாணம் பண்ணாலும் கூட அரசி ஓடி வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஊரே நம்பினாலும் இந்த குடும்பம் நம்பாதுங்கிற அளவுக்கு நம்ம அரசி எல்லார்கிட்டையுமே பேசுகிறாங்க. இதை நினச்சி அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல இருக்கு, நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன், வாங்க எல்லாம் வெளியே போகலாம், நீ உள்ளவே இரு அப்படின்னு அரசியை உட்கார வச்சுட்டு போகிறாங்க.
மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், தங்கமானவர்னு சொல்கிறாங்க, கவலைப்படாத, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமையும் அப்படின்ட்டு. அண்ணி அந்த படிப்பு விஷயம் அப்படின்ட்டு, நிஜமாவே நீ படிப்பில் சின்சியராக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனா. அப்போ அரசி இருந்துட்டு, நான் சின்சியராக இல்லை தான், ஆனால் டிகிரி வாங்கணும், நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, ரொம்ப டாப்லலாம் இல்லை, பட் டிகிரி வாங்கணும்ல, நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதுவுமே அப்பா அம்மாவோட ஆசை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ராஜி அப்படின்னு அரசி அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி எல்லாம் வெளியே போகிறாங்க. அவங்கள வரவேற்கிறாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷனும் நடந்துக்கிட்டு இருக்கு. யோ வெளியே வாங்கயா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. யாருன்னு எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. அரசி மட்டும் உள்ளவே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம குமார். ஆக்சுவலாக நான் காதலிச்ச பொண்ணை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்களே, இதெல்லாம் எந்த ஒரு நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க பாண்டியனை. முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி குமாரை போக சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் இங்கேருந்து போக மாட்டேன், மரியாதையாக அரசியை வெளியே வர சொல்லுங்க, அவளுக்கு சம்மதம் இல்லாத கல்யாணத்தை எதுக்கு பண்ணி வைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் அட் அ டைமில் நம்ம அரசியை திரும்பி பார்க்குறாங்க. அரசி ரொம்ப கேஷுவலாக உட்காந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன அரசி, நீ சொல்லலையா உங்கள் வீட்டில்? எல்லாருக்கும் தெரியும் தானே, தெரிஞ்சும் வேற மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்களா? நான் விட மாட்டேன், நீயும் நானும் சேரணுங்கிறது அந்த கடவுளோட எழுத்து, அதை யாராலையும் அழிக்க முடியாது, முதல்ல நீ வெளியே வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீங்க இருந்து போங்க முதல்ல அப்படின்னு அரசி சொல்றாங்க. என்ன உங்க பொண்ணுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உமையாள் கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு உள்ள வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு உள்ள கூப்பிடுறாங்க. அதெல்லாம் முடியாது, யாரும் இங்கேருந்து போகாதீங்க, எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போங்க, எனக்கு என்ன காதலிக்கிற பொண்ணை எப்படிங்க வேற ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணலாம், இதுக்கு ஒரு முடிவு சொல்லி ஆகணும், இல்லாட்டினா நான் என்னன்னாலும் பண்ணுவேன், அவளை கடத்திட்டு போய் கூட கல்யாணம் பண்ண தயங்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு குமார். உடனே செந்தில் கோவம் வந்து பல்லாருன்னு ஒரு அறை கொடுத்துடுறாரு போய். மரியாதையை இங்கிருந்து போடா, அடி வாங்கி செத்துறாத அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அடிக்கிறீங்களா, நியாயத்தை கேட்டால் அடிக்கிறீங்களா, என்ன நடந்தாலும் சரி அரசி எனக்கு தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குமார் போயிடுறாரு. அப்போது அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. எனக்கு என்னமோ இதில் குழப்பமா இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொல்லிங்க, அப்புறம் நீங்களே வந்து என் பொண்ணை உங்கள் பையனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனால் என்ன இதில் வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு உமையாளோட ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாரு பாண்டியன் கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ஏன் அப்படி நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாப்பிள்ள எனக்கு ஏதோ இது தப்பாக படுது, அது மட்டும் இல்லை அரசிக்கு இதில் முழு சம்மதமான எனக்கு தெரியணும், அரசியை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. அரசியை கூப்பிட்டதுக்கப்புறம் அரசியை கேட்குறாங்க, நிஜமாவே உனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லியும் அந்த பையன் ஏதேதோ சொல்கிறான், அதெல்லாம் பொய்யா அப்படின்றாங்க. அந்த அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் காதலிச்சேன் தான், ஆனால் அதெல்லாம் வேற ஒரு காரணம், நான் அவரை முழுசாவே மறந்துட்டேன், எங்கள் குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் செட் ஆகாது, எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நான் கேட்பேன், எங்கள் அப்பாவோட சந்தோஷம் எதுவோ அதுதான் என்னோட சந்தோஷம், இந்த கல்யாணத்துக்கு நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன், எங்கள் அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுவாங்க, இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்க மாமா அப்படின்னு நம்ம அரசியை அவங்க கிட்ட பெரிய மனுஷி மாதிரி பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ச்சே, நம்ம பிள்ளைய நம்ம என்னென்னமோ தப்பாக நினச்சிட்டோமே, எப்படி எப்படியோ சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்ற மாதிரிலாம் வருத்தப்பட்டு குற்ற உணர்ச்சியில் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது இதுக்கு மேலே வேற என்ன வேணும், பொண்ணே வாயார சொல்லிட்டா, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் பையனால் திடீர்னு வர முடியல, அதனால தான் பாண்டியா, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவனை நேராக கூட வந்து பார்க்க சொல்கிறேன், அரசிக்கிட்ட பேச சொல்கிறேன், இல்லாட்டினா நம்பர் கொடுக்குறேன், அரசி ஃபோன் பண்ணி பேசு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. இது எதுவுமே வந்து நம்ப முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, குமார் வந்து பேசிட்டு வந்த மாதிரி அரசியை கடத்திடுவாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.